ஏங்க இப்படி தலை தெறிக்க ஓடி வரீங்க?
அம்மா சொன்னதை அப்படியே செஞ்சோம். எனக்கு அங்கீகாரம் எதுவும் கிடைக்கலிங்க.
அச்சச்சோ.
அதுக்கு பதிலா அடி தாங்க கிடைச்சது. சோ சேடுங்க.
ஏங்க அடி வாங்குனீங்களா?
அம்மா என்கிட்ட பால் பொங்கிட போதுடா கண்ணு, அடுப்ப சிம்மில் வையின்னு சொன்னாங்கங்க.
அடுப்ப சிம்ல வச்சீங்களா?
அம்மா சொல்ல தட்டாதே அப்படிங்கிற மாதிரி அடுப்ப சிம்ல தாங்க வச்சேங்க.
சரியா தானங்க செஞ்சிருக்கீங்க?
அட ஆமாங்க, அப்படி நான் செஞ்சும் பால் பொங்கி ஊத்திடுச்சுங்கங்க.
அது எப்படிங்க?
அம்மா அடுப்ப சிம்ல வைக்க சொன்னாங்கங்க. நான் அடுப்ப தூக்கி சிம்மு மேல வச்சிட்டேங்கங்க.
ஆகாரமான ஆளா இருக்கீங்க.
சரிங்க, நான் இப்போ ஓடி ஒளிஞ்சிக்கிறேங்க. சேதம் கம்மியா இருந்தா அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பாய்.
பாய்ங்க. அச்சச்சோ, என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
அது வாங்க, விழுந்து விழுந்து சிரிச்சதுல அடிபட்டு விடுச்சிங்க.
விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்கு என்னங்க நடந்துச்சு?
எல்லாம் என் அண்ணன்காரன் பண்ற வேலை தாங்க. அவனை மாதிரி வீட்டுக்கு ஒருத்தர் இருந்தா,
அவன மாதிரி இருந்தா
ஆதித்யா சேனலே தேவை இல்லைங்க. அம்மா ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்க்கு அவன் கேரண்டிங்க.
அப்படி என்னங்க அவர் பண்ணாரு?
எக்ஸாம் எழுதுறதுக்கு பிளம்மரை கூட்டிட்டு போயிருக்காங்க.
நம்பர் ஏங்க கூட்டு போனாரு?
ஏன்னா கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுதுன்னு சொன்னாங்களாம், அதுக்கு தாங்க.
பட்டுக்குட்டி, இங்க என்ன பண்றீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, அப்பாவோட பேர் எழுதி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சேங்கங்க.
எதுக்கு அப்படி பண்ணீங்க?
அது வாங்க, அப்பாவோட பேர் எப்பவும் கெட்டு போக கூடாதுன்னு தாங்க.
ஏங்க கையில ஸ்கேல வச்சுட்டு சாப்பிடுறீங்க?
அது வாங்க, டாக்டர் அளவோடு சாப்பிட சொல்லியிருக்காங்க, அதாங்க.
ஏங்க இப்படி சிரிக்கிறீங்க?
அது வாங்க, எப்பவும் போலதான் என் அண்ணனோட என்டர்டெயின்மெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
என்னங்க ஆச்சு?
அம்மா வெயில் அதிகமா இருக்குன்னு கேழ்வரகு கூழ் செஞ்சு வச்சிருந்தாங்கங்க.
அட நல்ல விஷயம் தானங்க.
கூழ குடிடான்னு அம்மா கொடுத்தாங்கங்க. ஆனா அவன் குளிக்கிறதுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்கங்க.
அப்பழ ஏன் குளிக்க எடுத்துட்டு போனாரு?
அதாங்க நாங்களும் கேட்டோம். அதுக்கு அவன் ஒரு ட்விஸ்ட் கொடுத்தான் பாருங்க.
என்ன ட்விஸ்டுங்க?
அவங்க டீச்சர் கூழானாலும் குளித்து குடின்னு சொல்லியிருக்காங்கங்க. ஏன் அண்ணங்காரன் தப்பா புரிஞ்சுட்டு குளிக்கிறதுக்கு கூழ குண்டான்ல ஊத்தி எடுத்துட்டு போயிருக்காங்கங்க. இதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, கூழா இருந்தாலும் குளிச்சுட்டு சாப்பிடணுன்றது தாங்கங்க.
ஏங்க இப்படி தலை தெறிக்க ஓடி வர்றீங்க?
ஏன் தான் இந்த ஆண்டவன் என்னை இவ்வளோ அறிவா படைச்சானே தெரியலீங்க.
ஏங்க?
அதுவாங்க, அம்மா சொன்னாங்க, பச்சையா கேரட் சாப்பிட்டா கண்ணுக்கு ரொம்ப நல்லதுடா கண்ணுன்னு சொன்னாங்கங்க. நானும் வீடு ஃபுல்லா தேடி பார்த்துட்டேங்க, பச்சை கேரட் கிடைக்கல. சரி மார்க்கெட்டுக்கு போய் தேடி பார்த்தா அங்கேயும் பச்சை கேரட் இல்ல, ஆரஞ்சு கலர் கேரட் தான் இருந்துச்சு. அப்புறம் அம்மா கிட்ட வந்து சொன்னா, இதுதான்டா கண்ணு வேக வைக்காத பச்சை கேரட் அப்படின்னு சொல்றாங்கங்க.
அப்புறம் என்ன ஆச்சுங்க?
இது பச்சை கேரட் இல்லம்மா, ஆரஞ்சு கேரட். ஆரஞ்சு பழம் ஆரஞ்சு கலர்ல இருக்கிறதுனால.
அட ஆமாங்க.
நம்ம ஆரஞ்சு பழம்னு சொல்றோம், அப்ப இதையும் ஆரஞ்சு கேரட்னு தானே சொல்லணும்.
அட ஆமாங்க.
இதாங்க கேட்டேன், இதுக்கு தான் துரத்திட்டு வராங்க எங்க அம்மா.
அட ஆமாங்க.
நீங்களே சொல்லுங்க, பழத்துக்கு ஒரு நியாயமும் காய்க்கு ஒரு நியாயமாங்க?
ஏங்க இப்படி சிரிக்கிறீங்க?
வர வர என் அண்ணனோட காமெடி டைமிங்க்கு அளவே இல்லாம போச்சுங்க.
என்ன பண்ணாரு?
எல்லாரும் எக்ஸாமுக்கு போனா எக்ஸாம் எழுதிட்டு வருவோம், என் அண்ணன் தூங்கிட்டு வந்திருக்காங்கங்க.
ஏங்க அண்ணன் தூங்குனாரு?
அதுவாங்க, எங்க அப்பா தான் கேள்விக்கு பதில் தெரியலன்னா முழிச்சிட்டு இருக்காதுன்னு சொன்னாராம். அதுக்குன்னு அவன் எக்ஸாம் ஹால்லயே தூங்கிட்டு வந்திருக்காங்கங்க.
ஏன் ஓடி வர்றீங்க?
விட்டுருந்தா எங்க அம்மா என்ன களை வெட்டுற மாதிரி வெட்டி இருப்பாங்கங்க.
என்னாச்சுங்க?
அதுவாங்க, எங்க அம்மா கடல செடிக்கு களை வெட்ட போறேன்னு சொன்னாங்கங்க. அப்ப நானும் வந்து உனக்கு உதவி பண்றேன்னு சொன்னாங்க.
அட, நல்ல விஷயம் தானே.
அதுல தாங்க ஒரு தப்பு நடந்து போச்சு.
அச்சச்சோ.
களைய வெட்டுறதுக்கு பதிலா கடல செடியை வெட்டிட்டேங்க. வாங்க, அம்மா வரத்துக்குள்ள ஓடிடலாம், இல்லைன்னா கல்லைய ஆயிரம் மாதிரி ஆஞ்சு போடுவாங்க.
தங்கக்குட்டி, இங்க என்ன பண்றீங்க?
அதுவாங்க, நெல்லிக்காய் பறிச்சிட்டு இருக்காங்க.
எதுக்கு?
நேத்து ஸ்கூல்ல ஒரு பாடம் படிச்சாங்க, அதியமான் ஔவையாருக்கு ஆயுள வளர்க்கக்கூடிய நெல்லிக்கனி கொடுத்தாராம்.
அதனால என்னங்க?
எங்க அம்மாவும் என் கூடவே என் ஆயுசுக்கும் இருக்கணும்னு ரொம்ப ஆசைங்க.
ஓ சூப்பருங்க.
எங்க அம்மாவை இந்த பக்கெட்ல இருக்க நெல்லிக்காய ஃபுல்லா சாப்பிட வச்சு ஆயுசுக்கும் கூடவே வச்சுக்க போறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி நெல்லிக்காய் கிடைச்சா நீங்க யாருக்கு கொடுப்பீங்கன்னு காமெண்ட் பண்ணுங்க.
ஏன் இப்படி ஓடி வர்றீங்க?
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அது கரெக்டா பதில் சொல்றீங்களா பார்க்கலாமா?
கேளுங்க.
நம்ம வெளியே கிளம்பி போகும்போது பூனை குறுக்க வந்தா அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுங்க.
தெரியலீங்க.
அதுவும் எங்கேயோ போகுதுன்னு அர்த்தங்க.
பட்டுக்குட்டி, ஏன் இப்படி ஓடி வர்றீங்க?
விட்டுருந்தா எங்க அம்மா ஜூஸ் புளியிற மாதிரி என்ன புரிஞ்சிருப்பாங்கங்க.
என்னங்க பண்ணீங்க?
அதுவாங்க, எங்க அம்மா ஆரஞ்சு ஜூஸ் போட்டுட்டு இருந்தாங்கங்க. நானும் பக்கத்துல போய் உதவி பண்ணலான்னு போனேங்க.
சூப்பருங்க.
அப்பதாங்க எனக்கு ஒரு டவுட் வந்துச்சுங்க. ஏம்மா இந்த பழத்தை ஆரஞ்சு பழம்னு சொல்றாங்கன்னு அம்மா கிட்ட கேட்டேங்க. அதுக்கு அம்மா சொன்னாங்க, இந்த பழத்தை பாதியா பிரிச்சு பார்த்தா ஒரு பக்கம் 6 சொலையும் இன்னொரு பக்கம் 5 சொலையும் இருக்கும். அந்த 6ஐயும் 5ஐயும் சேர்த்து தான் இந்த பழத்துக்கு ஆராய்ச்சின்னு பெயர் வச்சாங்கன்னு சொன்னாங்கங்க.
சொல்லுங்க ப.
அத ஏமா நாம 5-6 பழம்னு சொல்லக்கூடாதுன்னு கேட்டேங்க. அதுக்கு தாங்க துரத்திட்டு வராங்கங்க.
ஏன் ஓடி வர்றீங்க?
அது ஏங்க கேக்குறீங்க, விட்டுருந்தா எங்க அம்மா அதிரசத்தை தட்டுற மாதிரி தட்டியிருப்பாங்கங்க.
ஏங்க என்னாச்சுங்க?
வழக்கம் போலதாங்க, அம்மாவுக்கு உதவி பண்ண போய் கொஞ்சம் ஏசுக்க பெசுக்க ஆகி போச்சுங்க.
ஏங்க என்னாச்சுங்க?
அம்மா கிச்சன்ல ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்கங்க. என்னன்னு கேட்டதுக்கு பலகாரம் பண்றேன்டா கண்ணுன்னு சொன்னாங்கங்க.
ஏங்க என்னாச்சுங்க?
அம்மா குலோப் ஜாமுனுக்கு மாவு பிசைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் அதுல கொஞ்சமா மிளகாத்தூள் போட்டுட்டேங்கங்க.
ஏன் மிளகாத்தூள் போட்டீங்க?
அவங்க தாங்க சொன்னாங்க பலகாரம்னு. நான் ஒரே ஒரு காரம் தாங்க போட்டேங்க.
அப்படி இல்லைங்க, பலகாரம்னா ஸ்வீட் காரம் ரெண்டும் சேர்ந்து தாங்க வரும்.
ஓ அப்படிங்களா? அப்படின்னா அத பல சுவை தின்பண்டங்கள் தானே சொல்லணும்.
செம்ம பிரில்லியன்ட்டுங்க நீங்க.
அப்படித்தாங்க எல்லாரும் சொல்றாங்கங்க. ஐயோ எங்க அம்மா வராங்க, நான் ஓடுறேன் பைங்க.